நீங்க வந்து டூர்லாம் போறீங்க, சுற்றுலா போறீங்க, தெரியாத இடத்துக்கு தான் போன இடத்துக்கே யாரும் போயிட்டே இருக்க மாட்டாங்க. எதுவும் போகாத இடம் இந்த உலகத்தில சுத்தி பார்க்க வேண்டிய இடம் நெறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது, சுற்றுலா போம்போது நம்மளால உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது. இப்போ வந்து டீ குடிக்கக்கூடாது, வெள்ள சீனி எடுக்கக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நமக்கு நெறைய கட்டுப்பாடுகள் நெறைய பேர் வச்சிருப்பாங்க. அவங்கவங்க உடம்பு ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாரி. அப்படி இருக்கும்போது சுற்றுலா போம்போது நமக்கு என்னன்னா, அந்த மாரி உணவு கட்டுப்பாடு வரவே வராது. உணவுல கட்டுப்பாடா இருக்கவும் கூடாது. அப்போ சுற்றுலா என்பது நமக்கு வந்து போர் அடிச்சிரும். சுவாரஸ்யமா இருக்காது. அது மகிழ்ச்சியை தராது. சுற்றுலா செல்லும்போது நம்ம உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்கவும் முடியாது, கடைபிடிக்கவும் கூடாது. உணவு கட்டுப்பாட்டுக்கு விலக்கு குடுத்துறணும். ஏன்னா, சுற்றுலா என்பது தெரியாத ஒரு இடத்துக்கு போறோம். தெரியாத ஒரு இடத்துக்கு போகும்போது, அது ஒரு அந்நியமான பகுதி. இன்னைக்கு தான் வந்து எந்த ஊருக்கு போனாலும் உங்கள சிரிச்சுக்கிட்டு வரவேற்பாங்க. கடந்த காலங்கள்லலாம் வந்து நீ யாரு? எங்கேருந்து வந்த? யாரு? என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. அடிக்க கூட செய்வாங்க. அந்த மாரி புதுமையான இடத்துக்கு போம்போது நமக்கு பயம் இருக்கும். அங்க எப்படி பழகுவாங்களோ அப்படின்ற மாரி நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தெரியாதவங்க தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்மள வேல கஷ்டப்படணும். அது மாரி சுற்றுலா என்பது தெரியாத ஒரு ஊருக்கு நம்ம போறோம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஊருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா, மலைகளுக்கு போறோம். ஊட்டி, கொடைக்கானல்னு சொல்லிட்டு அந்த கார்லாம், பஸ்ஸெல்லாம் அந்த வளைவுகள்ல ஏறி போது. பார்க்கும்போதே பயமா இருக்கும். அப்போ இந்த மாரி இடம் மரண பயத்தை ஏற்படுத்தும். சுற்றுலா என்பது பார்த்தீங்கன்னா, அட்வென்ச்சர் அந்த மாரி இருக்கணும். அப்படிதான் இப்ப பார்க்குறேன். அப்ப அப்படிதான் இப்ப ஆசைப்படுறாங்க. ஏன் மலைகளுக்கு போறாங்க? மலைகள்ல போறது ஒரு பயணம், ஒரு த்ரில்லிங்கா இருக்கு. ஒரு பயங்கரமா இருக்கும். மரண பயம். உச்சத்திலிருந்து பள்ளத்த பார்க்கலாம். அந்த விளிம்புல அந்த கார் போகும், பஸ் போகும். கீழ பார்த்தா பெரிய பள்ளத்தாக்கு இருக்கும். இந்த மாரியான அனுபவங்கள் இந்த மலைகள்ல கிடைக்குது. அதனால தான் பெரும்பாலும் மலைகளுக்கு டூர் போவாங்க. காஷ்மீருக்கு போறது, ஊட்டி, கொடைக்கானலுக்கு போறது. இந்த மாரி மலைகள மலைகள நோக்கி போறதுக்கு காரணம் என்னது? ஒரு மரண பயத்தை ஏற்படுத்திக் கொள்வது. நீ டூர் சமதளத்தில இருக்கிற ஒரு ஊருக்கு போனாலே உனக்கு தெரியாத ஒரு ஊருக்கு போற அப்படிங்கும்போது உனக்கு ஒரு மரண பயம், ஒரு அந்நியமான உணர்வு ஏற்படும். அப்போ உனக்கு மன அழுத்தம் அதிகமாகும். அப்ப நீ உன்னால உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்ட கடைபிடிக்கணும்னா, நீ நிதானமான ஒரு வாழ்க்கை வாழணும். நிலையா ஒரு இடத்துல இருக்கணும். இந்த மாரி அந்நியமான பகுதிகளுக்கு போயிட்டு வர மாரியான ஒரு வாழ்க்கைய வச்சுக்க கூடாது. இது எங்க ஏரியா உள்ள வராதங்கிற மாரி தான் எல்லாரும் உன்ன பார்ப்பாங்க. அப்போ அந்த இடத்துல உங்களால உணவு கட்டுப்பாட்ட மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அளவுக்கு அளவுக்கு அதிகமா இருக்கும். நீங்க சுற்றுலா போம்போது உங்களுக்கு ஏற்படுகிற மன அழுத்தம் அளவுக்கு அதிகமா இருக்கும். அதனால தான் எவ்வளோ அழகான பகுதிகளுக்கு போனாலும் நம்மளால ஒரு 2 நாளைக்கு மேல சுற்றுலாவே கடைபிடிக்க முடியாது. சிலருக்கு 1 நாள் தான் தாங்கும். 1 நாளைக்கு மேலலாம் என்னால இருக்க முடியாது. 2 நாள் தான் என்னால இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வசதியா இருந்தா தான், பணக்காரங்களா இருந்தாலும் தான் போற வர இடங்கள்லலாம் அவங்களுக்கு ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை. சொகுசா போயிட்டு சொகுசா வர்றவங்களால மட்டும் தான் 2, 3 நாள், 1 வாரம்லாம் டூர் போக முடியும். வந்து இப்போ ரிசர்வ் பண்ணி கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி அங்க பஸ் புடிச்சு அப்படியெல்லாம் டூர் போனீங்கன்னு வச்சுக்கங்க. ஒரு ரூம்ல கிடைக்கிற கிடைக்கிற ரூம்ல அதிகமா காசு குடுக்குறது. டூர் போற இடத்துல நெறைய செலவாகும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா, இப்ப இதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அப்போ உங்களால உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது. கடைபிடிக்கவும் கூடாது. இதுதான் வந்து ஒரு பொருத்தமான உணவு முறை. டூர் போம்போது நீ உணவு கட்டுப்பாட கடைபிடிக்காத. உனக்கு சுகர் இருக்கலாம். சோறு சாப்பிட்டியா? டூர் போம்போது சோறு சாப்பிட்டு நல்லா மாத்திரை போட்டுக்கோ. பிரியாணி சாப்பிட்டு ஒரு மாத்திரைய போட்டுக்கோ. ஆனா டூர் போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு உணவு கட்டுப்பாட்டுக்கு திரும்பிடணும். இப்படி ஒரு பொருத்தமாக யோசிக்க வேண்டும். இடத்திற்கு ஏற்றாற்போன்று பொருத்தமாக யோசிக்க வேண்டும்.
அது மாரி உணவுல நல்லா பகிர்ந்து உண்ணணும். டூர் போற இடத்துல செலவழிக்கிறதுக்கு தயங்குனீங்கன்னு வச்சுக்கங்க, அங்க உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்க முடியாது. சுதந்திரமாவும் இருக்க முடியாது. தனியா போனாலும் ஒரு மகிழ்ச்சியா இருக்காது. தனியா போனாலும் ஒரு இன்பம் இருக்கும். இருந்தாலும் ஒரு 2 பேர் சேர்ந்து போனா, அப்ப சந்தோஷம் அதிகமாகும். அந்த நேரத்தில பகிர்ந்து உண்ண பழகிக்கொள்ள வேண்டும். வாங்கி கொடுப்பதில் அதிகமா இருக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்க முடியும். செலவழிக்கிறதுக்கு தயங்குனீங்கன்னா, டூர் என்பது உங்களுக்கு பயனற்றதாக மாறும். அதுமாரி உணவுல கட்டுப்பாடா இருக்காதீங்க. செலவழிப்பதில் கூட கட்டுப்பாடா இருக்காதீங்க. ஸோ உணவுகளுக்காக அதிகமாக செலவழியுங்கள். இப்படி வந்து சிக்கனம். ஆனா அந்த மாரி ஒரு டூர் போம்போது ஏற்படுகிற மனநிலை, அங்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? உணவில் எப்படி இருக்க வேண்டும்? என்பதை நான் அப்போ உறவுகளிடம் எப்படி அணுக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் மகிழ்ச்சியா இருக்கும்.